புரட்டி எடுக்கும் Batsmanகள், பதறவிடும் Bowlerகள், களைகட்டும் IPL 2025இன் 1st phase. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. IPL 2025உடைய லீக் ஃபேஸில் முதல் 13 ஆட்டங்கள் முடிவடைஞ்சிருக்க சூழலில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாயிண்ட்ஸ் டேபிளை பார்த்தாலே வேகமாக தெரிஞ்சுக்கலாம். ஆர்சிபி, பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் மூணு பேரும் அவங்க விளையாடின ரெண்டு ஆட்டங்கள்லையும் 2க்கு 2 ஜெயிச்சு பிரிட்டியா டாப் 3 பொசிஷனுக்குள்ளே இருக்கிறாங்க. மற்ற ஏழு அணிகளும் அவங்க விளையாடின ஆட்டங்களில் ஒரே ஒரு வெற்றியை பெற்று ரன் ரேட் வித்தியாசத்தில் முன்ன பின்னன்னு சொல்லி வரிசை கட்டி நிற்கிறாங்க. இதில் டாப் 5 பேட்டிங் இன்னிங்ஸுகள், டாப் 5 பவுலிங் ஸ்பெல்கள், இதை அனலைஸ் பண்ண போகிறோம். முதலாவது டாப் 5 பேட்டிங். பேட்ஸ்மேன் கேமாக மாறிட்டு இருக்கிற ஐபிஎல்ல Batsmanகள் கலக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் எந்த விதமான சர்ப்ரைஸுமே கிடையாது. ஸோ இந்த ஐபிஎல்லும் அதே போல தான் அமைஞ்சிருக்கு. அட் நம்பர் 5 எந்த வீரர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பிரப்சிம்ரன் சிங் அகேன்ஸ்ட் எல்எஸ்ஜி. 171 அப்படின்ற ஒரு டார்கெட்டை எல்எஸ்ஜி அணி பஞ்சாப் அணி முன்னாடி வைக்க, அந்த டார்கெட்டை விரட்டின பஞ்சாப்க்கு ஓப்பனர்களில் ஒருத்தரான பிரப்சிம்ரன் அட்டகாசமான ஸ்டார்ட்டை கொடுத்தார். இன்னொரு பக்கம் டீசெண்டான வேகத்தில் ரன் வந்துட்டு இருக்க 10க்கு மேலான ரன் ரேட்டில் அதிரடியாக தொடங்கின பிரப்சிம்ரன் 34 பந்தில் 9 ஒன்றுகள் மற்றும் 3 சிக்ஸர்களோட 69 ரன்களை வெளுத்து கட்டி மேட்சை கம்ப்ளீட்டாக பஞ்சாபுடைய கிராஸ்புள்ள கொண்டு போனார். இப்படி இவர் விளையாடினதுடைய விளைவா பின்னாடி வந்த ஸ்ரேயஸ் ஐயர் தன்னுடைய பங்குக்கு ஒரு ஆஃப் செஞ்சுரியும் வதேரா ஒரு 43 ரன்னையும் அடித்து அசால்ட்டா இந்த மேட்சை தட்டி தூக்குனாங்க பஞ்சாப் கிங்ஸ். அடுத்த நம்பர் 4ல் இருக்கிறது இஷான் கிஷனுடைய 47 பந்துகளில் அடிக்கப்பட்ட 106 ரன்கள். என்னடா செஞ்சுரியை கொண்டு நாலாவது இடத்துல வைக்கிற அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இந்த செஞ்சுரிக்கு பக்கபலமாக ஒரு நல்ல அடித்தளமாக அமைஞ்சிருந்தது அபிஷேக் சர்மா மற்றும் டிராவிஸ் ஹெட்டுடைய அதிரடியான ஆட்டங்கள். இது மட்டும் இல்லாமல் டிராவிஸ் ஹெட் அவருடைய பங்குக்கு ஒரு ஹாஃப் செஞ்சுரியை போட, பின்னாடி வந்த நிதிஷ் ரெட்டியும் ஹென்ரிச் கிளாசனும் 30களில் யூஸ்ஃபுல்லான கேமியோஸை விளையாடன்னு சொல்லி சுற்றி சப்போர்ட்டுகள் நிற்க, இன்னொரு பக்கம் பிறந்து கட்டுற வேலையை சிறப்பாக செஞ்ச இஷான் கிஷன் ராஜஸ்தானுடைய பவுலர்களை நாலாபுறமும் சிதறடிச்சார். அதுலேயும் குறிப்பாக அவங்களுடைய ஸ்பியர் ஹெட் பவுலர் ஜஃப்ரா ஆர்ச்சருக்கு பர்டிகுலராக கிரவுண்டை சுற்றி சுற்றி காமிச்சு அவர் வீசின 4 ஓவர்களை 76 ரன்களை வாரி கொடுக்க வச்சார் இஷான் கிஷன். இதோடைய விளைவா 286 ரன்களை எஸ்ஆர்ஹெச் அணி எட்டி பிடிக்க, அதை விரட்டின ஆர்ஆரால வெறும் 242 ரன்கள் மட்டும்தான் அடிக்க முடிஞ்சுச்சு. அட் நம்பர் 3 நிக்கோலஸ் பூரனுடைய 26 பால் 70. இந்த இன்னிங்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இப்படியும் ஆடுவாரா அப்படின்னு சொல்லி யோசிக்க வைக்கிற மாதிரி மிரட்டலான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எதிரணிகளை அசர வைக்கிற நிக்கோலஸ் பூரன் இந்த தொடரில் ஆடி இருக்கிற முதல் மூன்று இன்னிங்ஸில் ரெண்டு இன்னிங்ஸில் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 200க்கு மேலே. வேற லெவல் ஹாஃப் செஞ்சுரிஸை அட்டாசம் பண்ண அவர் எல்எஸ்ஜியுடைய ரெண்டாவது மேட்ச்சில் வெறும் 26 பந்துகளில் 70 ரன்களை வெளுத்து கட்டி கம்ப்ளீட்டாக எஸ்ஆர்ஹெச் அணியை ரேஸ்ல இருந்து சிங்கிள் ஹேண்டடாக தூக்கி விட்டார்னு சொல்லலாம். பக்கபலமா மிச்சல் மார்ஷும் ஒரு ஹாஃப் செஞ்சுரியை போட, மற்ற வீரர்கள் கொண்டு கூட்டி அடிக்க ரொம்ப ஈஸியாக 191 அப்படின்ற டார்கெட்டை ரொம்ப எளிமையாக 17 ஓவர்லேயே தட்டி தூக்கிட்டு போனாங்க எல்எஸ்ஜி.
ரெண்டாவது இடத்துல இருக்கிறது அசுதோஷ் சர்மாவுடைய 66 not out of 31 பந்துகள். இது ரெண்டாவது இடத்துல வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம், இவர் விளையாடின சுச்சுவேஷன் ரொம்ப பெத்தட்டிக்னே சொல்லிடலாம். எல்எஸ்ஜி அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் ஆடி 209 ரன்களை அடிக்க 210 விரட்டின டெல்லிக்கு டாப் ஆர்டர் கம்ப்ளீட்டாக சொதப்பல். ஃபேஃப் மட்டும் 29 ரன் அடிக்க கேப்டன் அக்சர் பட்டேலும் 20களில் அவுட் ஆக ஸ்டப்ஸும் கையை விரிக்கன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் 120 ரன்னுக்குள்ளேயே 6 விக்கெட்டை இழந்து தடுமாற இருந்த டிசி அணிக்கு அசுதோஷ் சர்மா தன்னுடைய பொறுப்பா ஆட்டத்தை கையில எடுத்தாரு. விப்ராஜ் நீகம் அப்படின்ற இளம் வீரர் தன்னுடைய பங்குக்கு ஒரு கேமியோ விளையாடுற வரைக்கும் மொதல் 19 பந்துல 19 ரன் மட்டுமே அடிச்சு அடக்கி வச்சாரு அசுதோஷ். நீகம் அவுட் ஆனதுக்கு பிறகு ஸ்டார்க்கு, குல்தீப், மோஹித் சர்மான்னு சொல்லி டெய்லண்டர்களை கூட வச்சுக்கிட்டு கைவரிசையை வேற லெவல்ல காட்டின அசுதோஷ் 31 பந்துகளில் 66 ரன்களை 5 பவுண்டரிகள் மற்றும் 5 சிக்ஸர்களோட வெளுத்து கட்டி கடைசி ஓவருடைய மூணாவது பந்துல அட்டகாசமா இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணி ஒரு விக்கெட் வித்தியாசத்துல ஒரு த்ரில் வெற்றியை டெல்லி அணிக்காக பெற்றுக் கொடுத்தார். அதனால அவருக்கு ரெண்டாவது இடம் கொடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் இடம் நிதிஷ் ராணாவுடைய 36 பால் 81 அகைன் சிஎஸ்கே. சிஎஸ்கே உடைய பந்து வீச்சில் அவங்களுடைய முக்கியமான ஒரு விஷயம் ஓப்பனிங் ஓவரில் பவர் பிளே ஓவர்ஸ்ல விக்கெட் எடுக்கிறது. அந்த ஒரு விஷயத்தை ராஜஸ்தான் அணிக்கு எதிராக சிறப்பாகவே செஞ்சாங்க. ஓப்பனர் ஜெய்ஸ்வால கலீல் அகமது வெறும் 4 ரன்னுக்கு கிளப்ப அடுத்து வந்த நிதிஷ் ராணா வேற பிளான்ஸோட உள்ள வந்தார். கிட்டத்தட்ட எல்லா பேட்ஸ்மேன்களுக்கும் பிளானை போட்டு வந்த சிஎஸ்கே அவுட் ஆஃப் சிலபஸா வந்தவர் தான் நிதிஷ் ராணா. வேற லெவல்ல கைவரிசையை காட்டி வெறும் ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் வழியாகவும் சில அப்பர் கட்டு மாதிரி சில இம்ப்ரூவைஸ் ஷாட்ஸையும் இடையில இடையில யூஸ் பண்ணி ரன்களை வேகமா அடிச்ச நிதிஷ் ராணா சிஎஸ்கே உடைய ஃபாஸ்ட் பவுலர்ஸை பொளந்து கட்டினாரு. ஸ்பின்னர்கள் அட்டாக்ல கொண்டு வந்தா அதுலயும் அவங்களுடைய மெயின் ஸ்பின்னரான அஸ்வினை ரவுண்டு கட்டி அடிச்சு அவர் அடிச்ச 81 ரன்கள்ல 40 விழுக்காடு ரன்களை அஸ்வின் பந்திலேயே அடிச்சு துவச்சி எடுத்தாருன்னு சொல்லலாம். கடைசியில என்னதான் அஸ்வின் பந்தில இறங்கி அடிக்க முயற்சி பண்ணி 81 ரன்ல ஸ்டம்பிங் ஆகி வெளியேறினாலும் சிஎஸ்கேக்கு கிட்டத்தட்ட பவர் பிளேலேயே பயத்தை காட்டி அங்கேயே மேட்சை முடிச்சு தோல்வி பயத்தை காட்டிட்டாருன்னு சொல்லலாம். அதுல இருந்து மீண்டு எந்திரிக்க ரொம்பவே கஷ்டப்பட்ட சிஎஸ்கேவால என்னதான் கடைசி நேரத்துல போராடி வேகமா ரன்களை அடிச்சாலும் 6 ரன்கள் ஷார்ட்டா மட்டும்தான் அடிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல 200 ரன் அடிக்கிற வேண்டிய ஆர்ஆர் சிஎஸ்கே 182க்கு கட்டுப்படுத்தி நிறுத்தினாலும் அந்த 182 கூட சிஎஸ்கேவால அடிக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயம், அதுக்கான அடித்தளத்தை சிறப்பா வச்சவர் நிதிஷ் ராணாவுடைய இந்த 36 பால் 81 ரன்கள் தான். ஸோ அதனால இந்த இன்னிங்ஸ்க்கு முதலாவது இடம். இப்போ பந்து வீச்சு பக்கம் வந்துருவோம். கிரிக்கெட்டுன்றது பேட்ஸ்மேனுடைய கேம் மட்டும் கிடையாது, பவுலர்கள் பந்து வீசினா தான் பேட்ஸ்மேன் ஆட முடியும் அப்படின்றத திரும்ப திரும்ப நிரூபிக்கிற மாதிரி பவுலர்களும் T20 ஃபார்மேட்லையும் தங்களுடைய அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ்களை தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல நம்முடைய டாப் 5 பர்ஃபார்மன்சஸ் இந்த முதல் 13 மேட்சஸ்ல யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறது தான் இந்த பகுதி. இதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அட் நம்பர் 5 வரிந்து ஹசரங்காவுடைய 4 விக்கெட் அகைன்ஸ்ட் சிஎஸ்கே.
எப்படியோ தட்டு தடுமாறி பவர் பிளேவை தாண்டி டீசெண்டான ஸ்கோரோட பவர் பிளேவை முடிச்ச சிஎஸ்கே அணிக்கு ஸ்பின்னர்கள் வந்தவொடனே அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியாவோட இருந்த நிலையில வனிந்து ஹசரங்கா வேற ஐடியாவோட வந்து முதல் பந்திலேயே 21 ரன் எடுத்திருந்த திரிபாதியை கிளப்பி அதுல இருந்து முக்கியமான விக்கெட்டுகளான துபே, விஜய் சங்கர், செட் ஆகி ஆடிட்டு இருந்த ருத்ராஜ் கைக்வாட்னு சொல்லி எல்லாரையும் வரிசையை கிளப்பி விட்டு டீமை சரிவை நோக்கி தள்ளி ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தான் சேஸ் கிங் ஆச்சே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த சிஎஸ்கே உடைய நினப்புல மண்ணை அள்ளி போட்டவர் தான் இந்த வனிந்து ஹசரங்கா. இவருடைய அட்டகாசமான 4 விக்கெட் ஸ்பெல் தான் நம்மளுடைய பவுலிங் பெஸ்ட் ஃபிகர்ஸ் கவுண்ட் டவுன்ல 5வது இடத்தை பிடிச்சிருக்கு. 4வது இடம் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரசித் கிருஷ்ணாவுடைய 3 for 18 against Mumbai Indians. ஒரு கட்டத்தில் 94க்கு 2 அப்படின்னு சொல்லி டீசெண்டான ரன் ரேட்லையும் கண்டிப்பாக ஒரு 190 இருந்தாலும் நாங்கள் சேஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு பொசிஷனை நோக்கி போயிட்டு இருந்த மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு அதுலேயும் அவங்களுடைய கோ டு பிளேயர்ஸான திலக் வர்மா மற்றும் ஸ்கை ரெண்டு பேரும் செட் ஆகி 30களில் ஆடிட்டு இருந்த குரூஷியலான சமயத்தில் அட்டாக்குள்ள வந்து பேட்டிங் லைனை ஆட்டி படைக்கிற மாதிரி ஒரு ஸ்பெல்ல போட்டார் பிரசித் கிருஷ்ணா. அவருடைய அட்டகாசமான mixture of short pitch bowling and slower பால்ஸ்ன்னு சொல்லி திலக் வர்மா முதல்ல 39 ரன் கிளப்பினவர் கொஞ்ச நேரத்தில் சூரியகுமார் யாதவுக்கு பவுன்சர் போட்டி அடக்கி வச்சு கொஞ்ச நேரத்தில் அவருடைய விக்கெட்டையும் தூக்குனாரு. பாண்டியா பவுலிங் போடும்போது ஷார்ட் பிச்சா போட்டு செஞ்ச விதைகளை அவருக்கே அவருடைய ஓன் பேட்டிங் பண்ணும்போது செஞ்சு காமிச்சு நானும் செய்வேன்பா அப்படின்னு சொல்லி ஜிடி சார்பா வேற லெவல் பதிலடியை கொடுத்து அவருடைய விக்கெட்டையும் கழட்டி மொத்தத்தில் வெறும் 18 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து 3 முக்கியமான விக்கெட்டை கொத்திட்டு போனார் பிரசித் கிருஷ்ணா. இதோடைய விளைவா 196 விரட்டின மும்பையால வெறும் 160 ரன்கள் தான் அடிக்க முடிஞ்சுச்சு. இப்படி அசால்ட்டா மேட்சை மும்பை பக்கம் இருந்து ஜிடி பக்கம் திருத்தின இந்த ஸ்பெல்லுக்கு 4வது இடம். 3வது இடம் மிச்சல் ஸ்டார்க்குடைய ஃபைஃபர். ஆர்ச்சருக்கே டார்ச்சர் கொடுத்த எஸ்ஆர்ஹெச்க்கு டார்ச்சர் கொடுக்கறதுக்காகவே டெல்லியுடைய மிச்சல் ஸ்டார்க்கு வந்தார். என்னதான் அவர் ஓவரில் ரன்கள் பறந்தாலும் அவர் எடுத்த விக்கெட்டெல்லாம் யார் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா முதலாவது விக்கெட்டு டிராவிஸ் ஹெட், ரெண்டாவது விக்கெட்டு இஷான் கிஷன், அடுத்த விக்கெட்டு யாரு அப்படின்னு பார்த்தோன்னா நிதிஷ் ரெட்டி. இதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டெய்லண்டர்களாக வந்திருந்த பிளேயர்களாக இருந்தாலும் அவங்களும் வேகமாக ரன் அடிக்கக்கூடிய வீரர்களாகவே இருந்தாங்க. அவர் 4 ஓவரை முடிக்கல அப்படின்னு சொன்னாலும் அவருடைய கோட்டால 33 ரன்னை விட்டு கொடுத்திருந்த அவர் 5 விக்கெட்டை அசால்ட்டா கொத்தி தூக்குனார். இந்த வருஷ எடிஷனுடைய முதலாவது 5 விக்கெட் ஹாலை எடுத்து ரெக்கார்ட் பண்ணின ஸ்டார்க்கு நானும் ஐபிஎல்ல நல்லா பவுலிங் போடுவேன்றத சொல்லாம சொல்லி காமிச்சாரு. அட்டகாசமா பந்து போட்ட ஸ்டார்க்கு எஸ்ஆர்எச் மாதிரி ஒரு கடப்பார லைனப்பை, அதுவும் ராஜஸ்தான் ஆர்ச்சரை பொழந்து கட்டின மாதிரி என்ற முடியாது அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்த சிறப்பாக செஞ்சு விக்கெட் எடுத்து பிரேக்ஸை போட்டு எஸ்ஆர்ஹெச் உடைய ஹோப்ஸ்ல மண்ணை அள்ளி போட்டாரு இந்த மிச்சல் ஸ்டார்க்குடைய அட்டகாசமான ஸ்பெல். இதோடைய விளைவா 163க்கு ஆல் அவுட் ஆன எஸ்ஆர்ஹெச்சை ஈஸியா தட்டி தூக்கி ஜெயிச்சாங்க டெல்லி அணி. அதனால அவருடைய ஸ்பெல்லுக்கு நம்மளுடைய கவுண்ட் டவுன்ல 3வது இடம். 2வது இடம் நூர் அகமதுடைய 4 for 18 versus Mumbai Indians. மீண்டும் ஒரு முறை மும்பை இந்தியன்ஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆட ஓப்பனர்கள் 2 பேரும் அவுட் ஆனாலும் அவங்களுடைய மெயின் ஸ்டேவான திலக்கும் ஸ்கையும் அட்டகாசமா ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு மேட்சை கொண்டு போயிடலாம்னு சொல்லி நம்பிக்கையோட ஆடிட்டு இருக்க அட்டாக்குள்ள வந்தாரு நூறு. 10 கோடி கொடுத்து எடுத்தாங்க. இவர் 100 மடங்கு பலன் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்த நிலையில மொதல் ஓவரில் பலன் கிடைக்கல. 7 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்திருந்த நூறு ரெண்டாவது ஓவரில் கைவரிசையை காட்ட ஆரம்பிச்சாரு. 29 ரன்ல ஸ்கை, பின்னாடியே 31 ரன் எடுத்திருந்த திலக்கு, அதை தொடர்ந்து 3 ரன்ல மின்ஸு, 18 ரன்ல நமந்தீருன்னு சொல்லி வரிசையா 4 விக்கெட்டை எடுத்து மும்பையுடைய கடப்பார பேட்டிங் லைனப்பை நட்டுட்டு போக வச்சாரு. கடைசியில மும்பையால 155 ரன் அடிக்க அந்த டார்கெட்டை ஒரு சூப்பர் ட்ரிக்கியான ரன் சேஸ்லையும் சூப்பராக அடிச்சு ஜெயிக்கிறதுக்கு அடித்தளமாக இருந்தது இந்த நூர் அகமதுடைய சிறப்பான ஸ்பெல் தான். ஸோ அட் நம்பர் 1 யாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யாரா அந்த பையன்? நான் தான்டா அப்படின்னு சொல்லி யோசிக்க வச்சா debutant for Mumbai Indians Ashwani Kumar. KKR அணி போன மேட்ச்ல 6-6 அடிச்சு பந்தாடிட்டு வந்திருந்த சூழல்ல அவங்களுக்கு மும்பை வான்கடே பிச்சில் வேற லெவலில் ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்துடலாம், அக்ரஸிவாக விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கேப்டன் ரஹானே தலைமையில் உத்வேகத்தோட கிளம்புறாங்க. மும்பையுடைய பவுலர்ஸ் அது அடிக்கு மேலே அடியாக கொடுத்து அவங்கள ஓரம் கட்டி வச்சிருந்தாங்க. இருந்தாலும் ரஹானே தன்னுடைய கையிலேயே அட்டாக்கை எடுத்து ஒரு 6 ஒரு 4ன்னு சொல்லி பயங்காட்ட, நீ பயங்காட்டினது போதும் கிளம்பி போய் உட்காரு அப்படின்னு சொல்ற மாதிரி மொதல் ஓவர்லேயே பதில் கொடுத்தாரு அஸ்வானி குமார். 11 ரன்ல ரஹானேவை கிளப்பினவர் ரெண்டாவது ஸ்பெல்லுக்கு வந்து முதுகெலும்பை உடைக்கிற மாதிரி ஒரு அட்டகாசமான வேலையை பண்ணாரு. ரிங்கு சிங்கு மற்றும் மனிஷ் பாண்டே ரெண்டு பேரும் சேர்ந்து ரீபில்டு பண்ற பெரிய முயற்சியில் ஈடுபட 22 ரன்ல மனிஷ் பாண்டேவுடைய ஸ்டெம்பை பறக்க விட்டவர் 19 ரன்ல ரிங்கு சிங்கையும் காலி பண்ணாரு. சரி, இவங்கெல்லாம் போயிட்டாலும் என்னுடைய பங்குக்கு அடிக்கிறதுக்கு ரசல் இருக்கிற அப்படின்னு சொல்லி ரசல் வர அவரையும் 5 ரன்ல ஸ்டெம்பை பறக்க விட்டு வெளியேற்றி 4 விக்கெட்டை டெபியூலேயே எடுத்து கேகேஆர் டீமை வெறும் 116 ரன்னுக்கு சொல்றதுக்கு பெரிய காரணமாக இருந்தது இந்த அஸ்வானி குமாருடைய அட்டகாசமான பவுலிங் ஸ்பெல். ஸோ டெபியூலேயே செஞ்சாரு. ஒரு அன்னோன் பவுலராக இருந்தாலும் கடப்பார பேட்டிங் லைனப்பை கண்டந்துண்டமாக ஆக்கினாரு அப்படின்றதுக்காகவே இவருடைய இந்த ஸ்பெல்லுக்கு முதலாவது இடம். ஸோ என்னுடைய பிக்கா நான் இந்த 5 பேட்டிங் இன்னிங்ஸ்களையும் இந்த 5 பவுலிங் இன்னிங்ஸ்களையும் பிக் பண்ணியிருக்கிறேன். உங்களுடைய பிக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி போன வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதாவது ஒரு IPL வினா அப்படின்ற சீரீஸில் கேள்வி கேட்டிருந்தேன். LSG மற்றும் DC PBKS அணிகளுக்கு இடையிலான ஆட்டத்தில் ஆடக்கூடிய வீரர்களில் ஒரு ஓவர்சீஸ் பேட்ஸ்மேன் 6 IPL அணிகளுக்காக ஆடி இருக்கிறாரு. அந்த வீரர் ஆடின 6 IPL அணிகளில் 3 அணிகள் இப்போ ஆக்டிவ் அணிகளாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அந்த வீரர் யாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருந்தேன். அதுக்கான பதில் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. அதுக்கான பதிலை நானே சொல்லிடுறேன். வேற யாரும் கிடையாது, ஆஸ்திரேலியன் முன்னாள் ஆல்ரவுண்டர், இப்போ பேட்ஸ்மேனாக மட்டுமே விளையாடி வரக்கூடிய மிச்சல் மார்ஷ். இவர் 2010 காலகட்டத்தில் டெக்கன் சார்ஜர்ஸ் அணியால் எடுக்கப்பட்டார். அதை தொடர்ந்து சஹாரா புனே வாரியர்ஸ் அணிக்கு வந்தார். அதை தொடர்ந்து ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்காக வந்தார். இந்த 3 அணிகளும் தற்போது IPL கிரிக்கெட்ல இல்லை. இது தவிர்த்து எந்தெந்த அணிகளுக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்ல இருந்திருக்கிறாரு. போன வருஷம் வரைக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ்ல இருந்தார். இப்போ 6வது அணியாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியில இருக்கிறார். ஸோ இப்போ பதில் தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல ஐபிஎல் வினாக்களும் இதுக்கு முன்னாடி போட்ட ஐபிஎல் புதிர் மாதிரி விஷயங்களும் தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த ஐபிஎல் தொடர் முழுக்க இடம்பெறும். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்க. இது போல ரிவ்யூ சீரிஸும் வரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவை தாருங்க. வீடியோக்களை பகிருங்க. வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. நம்ம sports 11 சேனலுக்கு ஆதரவு தாருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.